Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட பச்சை பயிறு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, நான் 250 கிராம் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துருக்கேங்க. நல்லா ஒரு முறை கழுவி அதில் இருக்க ஈரெல்லாம் உணர விட்ட பிறகு வாணலில் சேர்த்து வறுத்துக்கங்க. பச்சை பயிறு நல்லா வறுபட்டு லைட்டாக நிறம் மாறி வரும். அதே சமயம் நல்ல வாசமும் வரும். அந்த அளவுக்கு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். ரொம்பவும் கரிஞ்சிடக்கூடாது, கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நல்லாவே ஆறிடுத்து இது மாதிரி சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஆற வச்ச பச்சை பயிறு எல்லாத்தையுமே சேர்த்து கூடவே சின்ன துண்டு சுக்கு லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. ஜீரணத்துக்கு நல்லது. இப்போ சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம என்ன தான் அரைச்சாலும் லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். இந்த மாவை சலிக்கலாம் வேண்டியதில்லை, இதை அப்படியே நம்ம சேர்த்து செய்யலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நல்லா சூடான தண்ணீர் ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றி நல்லா ஸ்பூனால் கலந்து விட்டுக்கங்க. ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சூடான தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நார்மலாக நம்ம புட்டு மாவுக்கு கலப்போம்ல, அதே மாதிரி தான். அதில் நார்மல் வாட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுப்போம். இது கொஞ்சம் சூடான தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். அதே உதிர்த்து விட்டிங்கன்னா நல்ல பொல பொலன்னு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கைகளை வச்சு கலந்துக்கங்க. கலக்கும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு வீட்டில் இருக்க குழம்பு கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் குழியான கரண்டியாக எடுத்துக்கங்க. அதால் கலந்து எடுத்த மாவை இது மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப அழுத்தி விடாமல் மேலாப்பில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே இட்லி பிளேட்டில் மாற்றிக்கங்க. இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக குழிகளில் நெய் தடவி இருக்க, அப்போ தான் எடுக்க பார்த்து ஈஸியாக ஒட்டாமல் வரும். இது மாதிரி எல்லா குழிகளிலுமே மாவை ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வரிசலாக அடுக்கிடுங்க. இட்லி பிளேட்டை இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இது மாதிரி இட்லி பிளேட்டை வரிசலாக வச்சுடுங்க.
இப்போ இன்னொரு பிளேட்டையும் வச்சுருக்கேன். அதுலேயும் கரண்டியில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை குழிகளில் இது மாதிரி வச்சுடுங்க. எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இட்லி பிளேட்டில் கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. லைட்டாக தடவுனிங்கன்னா போதும், நல்ல நெய் மணத்தோட சூப்பராக அருமையாக இருக்கும். இது மாதிரி எல்லா குழிகளையுமே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். வேகும்போதே வீடு முழுக்க நல்ல வாசமாக இருக்கும். சரியாக 10 நிமிஷம் ஆனதும் திறந்துட்டு இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சுடுங்க. வெளியே வச்சு இதை அப்படியே கைகளில் எடுத்தாலே ஈஸியாக எடுக்க வரும். சூடோடு பரிமாறலாம். அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இதே நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு பீஸ் கூட உடையாமல் நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்ததுனால நல்ல மணமும் சுவையும் அருமையாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.